மோடியிடம் மண்டியிட்ட மாவீரர் ஸ்டாலின். மொத்த பிம்பமும் உடைந்து சுக்கு நூறானது. உடைந்து சிதறிய கூட்டணி. திமுகவை காரி துப்பிய 4 தென்னிந்திய முதலமைச்சர்கள். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக மத்திய பாஜக அரசை விமர்சனம் செய்தே தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். modi எதிர்ப்பு அரசியல் செய்யவில்லை என்றால் திமுக தமிழ்நாட்டில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. மோடியை இவர் எதிர்க்கிறார் என்கிற ஒரே காரணத்தினால்தான் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் திமுகவுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்கிறார்கள். இதுதான் திமுக வெற்றியின் ரகசியமாகும். அதே சமயம் modi எதிர்ப்பு அரசியலை கைவிட்டால் அவர் தோல்வியடைந்து மண்ணை கவ்வி விடுவார் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதன் காரணமாகவேதான் முதலமைச்சரான ஆரம்ப காலத்தில் பிரதமர் மோடியிடம் மிக நெருக்கமாக இருந்து வந்த mk.stalin மக்களவைத் தேர்தலுக்கு முன்பிருந்து அதை அடியோடு மாற்றிக்கொண்டார். சிறுபான்மையினரின் ஒட்டுமொத்த வாக்குகளையும் திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக மோடியை ஜென்ம எதிரி போன்று பார்க்க தொடங்கினார் ஸ்டாலின். அதோடு மோடிக்கு எதிரான india கூட்டணியில் இடம்பெற்ற ஸ்டாலின் தென்னிந்திய அளவிலும் பாஜக அரசுக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்தினார். பாசிச பாஜக என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பிரதமர் மோடியின் செயல்பாடுகளை திமுக IT wing மூலம் கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். அதிலும் நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய பிறகு மு.க.ஸ்டாலினுக்கு இன்னும் அச்சம் அதிகரித்து விட்டது. அவர் கிறிஸ்தவர் என்பதோடு திமுகவின் அதே சிறுபான்மையின ஆதரவு அரசியலை கையில் எடுத்திருப்பதால் தனது வாக்கு வங்கிக்கு பெருசாக வேட்டு வைத்து விடுவாரோ என்பதற்காக கடந்த ஓராண்டு காலமாக பாஜகவுக்கு எதிரான அரசியலை இன்னும் பெரிய அளவில் செய்து கொண்டிருக்கிறார் mk.stalin. அதனால்தான் அதற்கு முன்பு வரை பிரதமர் modi தமிழகம் வரும்போது அவரை விமான நிலையத்துக்கு சென்று வரவேற்று வந்த mk.stalin சமீபத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வந்தபோது அவரை வரவேற்கவும் இல்லை, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவும் இல்லை. ஊட்டியில் ஒரு புதிய நிகழ்ச்சியில் தான் பங்கேற்க போவதாக சொல்லி போய்விட்டார். அந்த அளவுக்கு மோடியை நாம் தவிர்த்து கொண்டிருந்தால் 2026இல் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் என்பதற்கான அரசியலை முன்னெடுத்தார். இந்த நேரத்தில் தான் டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை நுழைந்து ரெய்டு நடத்தியிருப்பது திமுக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஆட்டம் காண வைத்துவிட்டது. கடந்த 4 ஆண்டுகளாக டாஸ்மாக்கில் நடந்து வரும் மொத்த ஊழலையும் தோண்டி எடுக்கும் முயற்சியில் அமலாக்கத்துறை ஈடுபட்டதால் டெல்லி முன்னாள் முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்கு ஏற்பட்ட அதே கதி அடுத்து கோபாலபுரத்துக்கும் ஏற்பட போகிறது என்பதை mk.stalin புரிந்து கொண்டார். அதன் காரணமாகவே சில அண்டர் கிரவுண்ட் வேலை செய்யும் வழக்கறிஞர்களை சந்தித்து உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறைக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து டாஸ்மாக் ரைடுக்கு இடைக்கால தடை வாங்கிவிட்டார் mk.stalin. என்றாலும் இந்த தடையை அவர்கள் உடைத்தெறிந்து விடுவார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். அந்த அளவுக்கு டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறை நடத்திய ரைடில் ஏகப்பட்ட ஆதாரங்கள் அவரிடத்தில் சிக்கிவிட்டது. அதை உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் சமர்ப்பிக்கும் போது இடைக்கால தடை காணாமல் போய்விடும். அதன் காரணமாகவே இதற்கு நிரந்தர தடை போட வேண்டும் என்பதற்காகத்தான் கடந்த 4 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை தவிர்த்து வந்த mk.stalin இந்த ஆண்டு கலந்து கொண்டார். கடந்த காலங்களில் எப்படி திமுகவுக்கு குறித்த காலத்தில் நிதியை கொடுக்காமல் பாஜக அரசு இழுத்தடித்ததோ அதே நிலைதான் இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் அமலாக்கத்துறை தனது மகன் உதயநிதியை டார்கெட்டாக வைத்து களத்தில் இறங்கிவிட்டதால் இந்த ரெய்டுக்கு முடிவு கட்ட வேண்டும், தனது மகனை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டார் மு.க.ஸ்டாலின். குறிப்பாக பிரதமர் மோடியை தனிமையில் அவர் சந்தித்த புகைப்படங்கள் வெளியாகி கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் மாவீரர் போன்ற சிங்கம் போன்ற மத்திய பாஜக அரசை சீறிக்கொண்டிருக்கும் மு.க.ஸ்டாலின் இப்படி அவரிடத்தில் கெஞ்சி கூத்தாடுவது போன்று பம்மி பதுங்கி நின்று கொண்டிருக்கிறாரே என்று அனைவரும் விமர்சிக்கும் அளவிற்கு தான் அந்த புகைப்படங்கள் உள்ளன. அதோடு பிரதமர் modi முன்பு சேரில் அமர்ந்திருக்கும் மு.க.ஸ்டாலின் சாதாரணமாக உட்காராமல் ஒரு ஓரமாக நுனிச்சேரில் அமர்ந்திருக்கிறார். அந்த அளவுக்கு modi முன்பு சரிசமமாக அமர்ந்து உட்கார்ந்து பேசுவதற்கு மு.க.ஸ்டாலின் பயப்படுகிறார் என்பதையே அது வெளிப்படுத்தியிருக்கிறது. அதனால் பிரதமர் modi இடத்தில் கெஞ்சி கூத்தாடிய செய்திகள் வெளியாகி மு.க.ஸ்டாலினின் பாஜக எதிர்ப்பு அரசியல் என்கிற இமேஜை பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய முதலமைச்சர் கூட்டத்தில் பங்கேற்ற முதலமைச்சர்கள் பாஜக கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்ன மு.க.ஸ்டாலின் இப்போது தான் மட்டும் சென்று கலந்து கொண்டுள்ளாரே, modi இடத்தில் தனித்து ரகசியமாக பேசுகிறார் என்று மு.க.ஸ்டாலினின் செயல்பாட்டை காரி துப்பும் அளவுக்கு அந்த மாநில முதல்வர்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே பாஜகவுக்கு எதிரான மாநில முதலமைச்சர்களும் தற்போது மு.க.ஸ்டாலினுக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். அந்த அளவுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக modi எதிர்ப்பு அரசியல் என்கிற ஒரு விஷயத்தை பெரிய அளவில் செய்து வந்த மு.க.ஸ்டாலினின் அந்த அரசியல் மொத்தமாக உடைந்து சல்லி சல்லி ஆகிவிட்டது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வீராவேசமாக பேசுவார், ஆனால் டெல்லி சென்றால் மோடியின் காலில் விழுந்து விடுவார். இதுதான் மு.க.ஸ்டாலினின் அரசியல் மாயாஜாலம் என்று அனைவரும் கிண்டல் கேலி செய்கிறார்கள். அப்படி ஒரு நிலைக்கு தற்போது மு.க.ஸ்டாலின் ஆளாகிவிட்டார். இப்படி மு.க.ஸ்டாலின் இறங்கி சென்றது தனது மகன் உதயநிதிக்காகத்தான் என்றாலும் கூட 2026 தேர்தலில் திமுக தோல்வி அடைந்துவிடும் என்கிற பயமும் மு.க.ஸ்டாலினுக்கு தற்போது ஏற்பட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே டெல்லி மேலிடத்தை பெரிய அளவில் பகைத்துக் கொண்டால் தேர்தலில் நாம் தோல்வி அடைந்தால் அதன் பிறகு ஒட்டுமொத்த திமுகவையும் ஒரு வழி பண்ணி விடுவார்கள். அதனால் இப்போதே டெல்லி மேலிடத்துடன் பணிந்து செல்வோம், அதுதான் திமுகவின் எதிர்காலத்துக்கு நல்லது என்று மு.க.ஸ்டாலின் இத்தகைய முடிவுக்கு வந்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள். அந்த வகையில் தனது குடும்பத்தை அமலாக்கத்துறை சுற்றிவிட்டது என்பது தெரிந்ததுமே மு.க.ஸ்டாலின் மொத்தமாக ஆஃப் ஆகிவிட்டார். டெல்லி பாஜகவுக்கு எதிராக மீசையை முறுக்கிக் கொண்டு வந்தவர் இன்றைக்கு குப்புற விழுந்து குடை சாய்ந்து கிடக்கிறார். அந்த வகையில் நேற்று முன்தினம் நடந்த ஒரு சந்திப்பு திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்கிற ஒட்டுமொத்த அரசியல் பிம்பத்தையும் உடைத்து சிதறடித்து விட்டது. ஒட்டுமொத்த அரசியல் பிம்பத்தையும் உடைத்து சிதறடித்து விட்டது. மேலும் மு.க.ஸ்டாலின் இப்படி திடீரென்று அந்தர்பல்டி அடித்து விட்டதால் அவரது கூட்டணியில் உள்ள கட்சிகளும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். காரணம், திமுகவின் பாஜக எதிர்ப்பு அரசியல் என்கிற ஒரு கொள்கைக்காக தான் இவர்கள் எல்லாம் அந்த கூட்டணியில் இணைந்தார்கள். குறிப்பாக காங்கிரஸ், விசிக, மதிமுக, முஸ்லீம் லீக் கட்சிகள் எல்லாம் பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்றுதான் திமுகவுடன் கூட்டணி வைத்தவர்கள்.
ஆனால் இன்றைக்கு டெல்லியிடம் மு.க.ஸ்டாலின் சரண்டர் ஆகிவிட்டதால் அத்தனை கூட்டணி கட்சிகளும் அதிருப்தியில் உறைந்து போயிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் மோடிக்கு எதிரான அரசியல் செய்யும் மு.க.ஸ்டாலின் டெல்லி சென்றால் அவரது காலில் விழுந்து விடுகிறார், தனது குடும்பத்திற்காக டபுள் கேம் ஆடுகிறார் என்று அவர்கள் செயல்பாட்டை விமர்சிக்க தொடங்கிவிட்டார்கள். ஏற்கனவே தொகுதி பங்கீடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என மு.க.ஸ்டாலினிடத்தில் கருத்து வேறுபாடில் இருந்து வரும் கூட்டணி கட்சிகள் இப்படி பாஜக இடத்தில் மு.க.ஸ்டாலின் இறங்கி சென்று விட்டதால் இனிமேல் தமிழ்நாட்டில் இவரது பாஜக எதிர்ப்பு அரசியல் எடுபடாது என்பதால் 2026 மு.க.ஸ்டாலின் வெற்றி பெறுவது கடினம் என்று மக்கள் நல கூட்டணி போன்று தாங்கள் ஒரு தனி கூட்டணி அமைக்க தயாராகி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் மு.க.ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டை வெளிப்படையாக ஆதரிப்பது போன்று பேசினாலும் திரைமறைவில் மு.க.ஸ்டாலின் பாஜக இடத்தில் படுத்தே விட்டாரையா என்று சொல்லி வருவதோடு இப்படியே போனால் கண்டிப்பாக 2026இல் திமுக மண்ணை கவ்விவிடும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு நாமெல்லாம் ஒரு புதிய கூட்டணி அமைத்து அரசியலில் நம்மை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளிடத்தில் திருமாவளவன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆக இந்த ஆட்சியோடு திமுகவின் கதை முடியப் போவதற்கான அறிகுறிகள் அதிகரித்திருக்கிறது.
அண்ணாமலையை திட்டமிட்டே புறக்கணிக்கும் நயினார் நாகேந்திரன். தற்போது தமிழக பாஜகவின் தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரன் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலையை திட்டமிட்டே புறக்கணித்து வருகிறார். குறிப்பாக அண்ணாமலை பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் ஏராளமான தொண்டர்கள் கூடுகிறார்கள். இதன் காரணமாக தன்னை விட அவருக்குத்தான் ஆதரவு அதிகமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட நயினார் நாகேந்திரன் முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு அண்ணாமலையை அழைக்காமல் புறக்கணித்து வருகிறார். அந்த வகையில் இன்று சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கு கூட்டத்திற்கு அண்ணாமலைக்கு அவர் அழைப்பு விடுக்கவில்லை. மாறாக தெலுங்கு நடிகர் பவன் கல்யாணுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதோடு அங்கு வைக்கப்பட்டுள்ள பதாகைகளில் அண்ணாமலையின் புகைப்படத்தையும் வைக்காமல் தவிர்த்திருக்கிறார். இதன் காரணமாகவே பாஜகவில் உள்ள அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் அவருக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததோடு அந்த நிகழ்ச்சியையும் புறக்கணித்து வெளியேறிவிட்டார்கள். இதனால் அந்த நிகழ்ச்சியில் 2000 பாஜக தொண்டர்கள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்த்த நயினார் நாகேந்திரனுக்கு பேரதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. காரணம், அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் நிகழ்ச்சியை புறக்கணித்துவிட்டு வெளியேறிவிட்டதால் அங்கு 2000 நாற்காலிகளில் 1500 நாற்காலிகளை அகற்றிவிட்டு வெறும் 500 நாற்காலிகளை மட்டுமே போட்டு அந்த நிகழ்ச்சியை அவர் நடத்தியிருக்கிறார். அந்த அளவுக்கு அண்ணாமலையை புறக்கணிப்பதால் பாஜக நிகழ்ச்சிகளுக்கு எந்த தொண்டர் கூட்டமும் இல்லாமல் காலி சேர்களுடன் நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன்.